வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பூரோட மரங்களை பற்றி பார்க்குறோம். அங்கே 18ஆம் நூற்றாண்டுலேருந்து 20ஆம் நூற்றாண்டு வரையில் அதிகமான மரங்கள் இருந்ததுக்குரிய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே அட்டாச் பண்ணுறேன். ஒவ்வொன்றாவும் அடுத்தடுத்த பாகங்கள்லேயும் ஒவ்வொன்றா வரும். முதலில் சிங்கப்பூரில் வந்து ரப்பர் மரங்கள் அதிகமாக வந்து இருந்திருக்கு. ரப்பர் மரங்கள் எந்த இடத்துல இருக்கும்? குறுகிய மலைப்பகுதியிலையும் சரிவான பகுதியிலையும் அதிகமாக வந்து ரப்பர் மரங்கள் இருந்திருக்கு. அதுக்கடுத்து சமதள பகுதியிலையும் நீர்நிலைகளிலும் அதிகமாக வந்து மாகனி வகை, நாரா வகைகள் மரங்கள் அதிகமாக வந்து இருந்திருக்கு. ரப்பர் மரங்கள்லேருந்து ரப்பர் உற்பத்தி செய்து எக்ஸ்போர்ட் செஞ்சுருக்காங்க. அதை எக்ஸ்போர்ட் எப்படி செய்யணும்னா அதுக்கு வந்து துறைமுகம் தேவை, கப்பல் தேவை. அந்த கப்பலை கட்டுறதுக்கு கரெக்டாக வந்து அந்த டிம்பர் மரங்களை வந்து கரெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க. அது எப்போ முதல் முதல்ல கப்பலில் வந்து ஹார்பர் வந்து துறைமுகம் வந்து கட்டினது வந்து 1819இல் பிப்ரவரி மாதம் வந்து முதல் முதல்ல துறைமுகம் வந்து கட்டுறாங்க. பிரிட்டிஷ் அரசும் சிங்கப்பூர் அரசும் கரெக்டாக துறைமுகம் கட்டுறாங்க. நவீன சிங்கப்பூர்னு சொல்கிறதே அந்த 1819 தான் நவீன சிங்கப்பூர்னு சொல்லுவோம். இது எல்லாத்தையுமே இரண்டாம் உலகப் போர் நடக்கிறதுக்கு முன்னாடி 1942ல் எல்லாத்தையுமே ஜப்பானிய அரசு வந்து பெரும்பாலான இடத்த வந்து சேதப்படுத்திருச்சு. மரங்கள் நிறைய இழந்துருச்சு.